இப்போ தொடர்ந்து பாடிட்டு இருக்க டிஎம்எஸ்ஓ பேர் சொல்லாமல் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கிட்ட தயவு செஞ்சு கொடுக்காத. ஆனால் அவங்க எல்லாரும் பாடினாங்கன்னா அதில் வந்து நீ என்ன கருத்தை சொல்ல போறியோ அது வந்து அது உங்களுக்கு புரியாமல் இருக்கும். புரியாமல் இருக்கும்னா பெரிய பாடகர்கள்ன்றது, அதனால் அந்த வரிகள்லாம் கொஞ்சம் அடிபட்டு போயிடும். அதனால் நீ என்ன பண்ணு, இதுவரையிலும் பாடாத யாருன்னா பாடணும். எனக்கு என்னமோ நீ ரொம்ப நல்லா பாடுறாப்புல இருக்குது, நீயே பாடின விசு அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு ரொம்ப ஷாக்காக தூக்கி வாரி போட்டு தான். ஐயோ என்ன இது, நம்மளை போய் பாட சொல்கிறாரு, எனக்கால பாட்டெல்லாம் வராது அப்படின்னு. பாரு நீ தான் பாடுற, நீயே பாடு இந்த பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வந்து அவரை பாட சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன ஆகும்னா, இல்லை அதாவது ஒரு அந்த சரணத்தில் வந்து அவர் சொல்லியிருப்பார், இல்லாத பொருள் மீது எல்லோர்க்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை.